காலைதோறும் புதியவை. தேவனை அறிதல். அக்டோபர் 17. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. யோவான் 5:39. தேவனை அறிதல் என்ற தன்னுடைய உன்னதமான படைப்பில் ஜே ஜே பேக்கர் நன்கு அறியப்பட்ட நான்கு கிறிஸ்துவ விசுவாசிகளை குறித்து பேசுகிறார். அவர்களை வேதாகம நீர் நாய்கள் என்று அழைக்கிறார். இந்த நால்வரும் பெரிய நிபுணர்கள் அல்ல என்ற போதிலும், ஒரு நீர் நாயானது ஒரு மரத்தை எப்படி தன் பற்களினால் கடித்து ஊடுருவுமோ அதே போன்று தேவனை அறிவதற்காய் இவர்கள் வேதத்தை ஊடுருவியுள்ளனர் என்று கூறுகிறார். வேத ஆய்வின் மூலம் தேவனை அறிவது என்பது நிபுணர்களுக்கு உரியது மட்டுமன்று என்பதை பேக்கர் குறிப்பிடுகிறார். இறையியல் கருத்துக்களை கற்றுத் தேர்ந்த இறையியல் வல்லுநரை காட்டிலும் பரிசுத்த ஆவியில் நிறைந்து சாதாரணமாய் வேதத்தை வாசிக்கும் ஒரு நபரோ அல்லது பிரசங்கத்தை கேட்கிற ஒரு விசுவாசியோ இரட்சகரோடும் தேவனோடும் நெருங்கிய உறவை ஏற்படுத்த முடியும். ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான். 1 கொரிந்தியர் 2:14. வேதத்தை வாசிக்கிற அனைவரும் தாழ்மையான இருதயத்தோடு இரட்சகரை இன்னும் அறிந்து அவரைப் போலவே மாற வேண்டும் என்னும் இலக்குடன் வாசிப்பதில்லை என்பதுதான் அவலம். இயேசுவின் நாட்களில் பழைய ஏற்பாட்டை வாசித்தவர்கள் அதில் குறிப்பிடப்பட்ட முக்கியமான நபரை புரிந்து கொள்ளாமல் வாசித்தனர். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை. யோவான் 5:39-40. நீங்கள் வேதத்தை படிப்பதற்கு தடுமாறிக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது வேதத்தை படிப்பதையே விட்டுவிட்டீர்களா? வேதத்தை வாசிப்பவர்களைக் காட்டிலும் வேதத்தை ஆராய்ந்து ஊடுருவுகிறவர்கள் மேலானவர்கள். அவர்களின் கண்களையும் மனதையும் திறந்து வேதத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள இயேசுவை பார்க்கவும் நேசிக்கவும் அவர்கள் ஜெபத்தோடும் கவனத்தோடும் வேதத்தை ஊடுருவி பாய்கின்றனர்.
வேதத்தின் நல்ல மாணவனாய் மாறுவதற்கு இன்னும் நீங்கள் என்ன நற்பண்புகளை தத்தெடுத்துக் கொள்ளலாம்? யோசியுங்கள், வேதத்தை யாசியுங்கள், ஆவியானவரை சுவாசியுங்கள், இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள். ஜெபம். தகப்பனே, வேதத்தின் எல்லா பகுதிகளிலும் இயேசுவை பார்க்க என் கண்களை திறந்தருளும். ஆமேன்.